அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சுப முகூர்த்த நாள். இன்னைக்கு பஞ்சாங்கம் பார்த்தீங்கன்னா 26/4/2024, குரோதி வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு வந்து துதியை திதி பார்த்தீங்கன்னா காலையில் 7:46 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருதியை திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் 3:39 வரைக்கும் அனுஷ நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து கேட்ட நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகம் காலையில் 3:39 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்கிறனால அம்மன் வழிபாடு நல்லதாக இருக்கும். சுப முயற்சிகளை செய்கிறதுக்கு இன்றைக்கி ஏற்ற நாளாக இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 7:30 முதல் 9 மணி வரை. நாளைக்கு நல்ல நேரம், அதாவது இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:30லேருந்து 10:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா பகல் 12:30லேருந்து 1:30 வரை இருக்குது. இல்லை, இது வந்து காலையில், அதாவது விடிய காலை 12:30லேருந்து 1:30 வரை இருக்குது. மாலை பார்த்தீங்கன்னா 6:30லேருந்து 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:02க்கும் சூரியன் மறைவு மாலை 6:28க்கும் இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் பரணி நட்சத்திரத்துக்கு இருக்குது. இன்றைக்கி திருதியை திதியில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டு இசை சம்பந்தமான விஷயங்களை செய்கிறது, அழகு கலை வேலைகள் கற்றுக்கிறது, செய்கிறது, அந்த மாதிரி பண்ணலாம். வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, அதே மாதிரி வீடு போகிறதுக்கு குடி போகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி அனுஷ நட்சத்திரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூப்புடைந்த நீராட்டு விழா, அதே மாதிரி பூ முடிக்க, பெயர் சூட்ட, காது குத்தல், பூணூல் அணிய, நகை அணிய, பதவி ஏற்க, வண்டி ஏற, புது வீடு புக, அது வாசக்கால் வைக்க, சாமியிடம் அமைக்கிறதுக்கு, கடன் வாங்க, கதிர் அறுக்க, திருமணம் செய்கிறதுக்கு, சில நில சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வழிபாடு செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்கும். கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன் இருக்காங்க. கேது பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் செவ்வாயும் புதனும் ராகுவும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பெருமை, ரிஷப ராசிக்கு உயர்வு, மிதுன ராசிக்கு கவலை, கடக ராசிக்கு அசதி, சிம்ம ராசிக்கு வரவு, கன்னி ராசிக்கு ஆனந்தம், துலாம் ராசிக்கு அச்சம், விருச்சிக ராசிக்கு செலவு, தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு வரவு, கும்ப ராசிக்கு விரோதம், மீன ராசிக்கு ஜெயம்.
ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கோபப்படுற மாதிரி சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் நாள் முழுக்க அமைதியாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து பணம் சம்மந்தமான விஷயம், உதாரணமாக கடன் கொடுக்கறது வாங்கிறது அல்லது பணம் கைமாற்றுறது, அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இருக்குது. உங்களோட மனசில் நேர்மறையான எண்ணங்களை இன்றைக்கி அதிகப்படுத்துறது நல்லாயிருக்கும். அப்படி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தை தவிர மீதி ரெண்டு நட்சத்திரமும் நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலை பரபரப்பாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பணிகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு தடை இருந்தாலும் அதெல்லாம் சமாளித்து உங்களோட நேர்மறையான எண்ணங்கள் திட்டமிடல் காரணமாக நீங்கள் சரியான நேரத்துக்கு முடிக்க வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லபடியாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதட்டம் மட்டும்தான் இருக்குது. அதை தவிர்த்துட்டிங்கன்னா மகிழ்ச்சியும் அமைதியும் நல்லா இருக்கும். வெளியிடங்களுக்கு போனீங்கன்னா ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி நாளை வந்து மகிழக்கூடிய ஒரு நாளாக மாற்றிக்க முடியும். இறுக்கமான மனநிலை தேவையில்லாமல் கேஷுவலாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது. பூர்வீக சொத்து வகையில் சிலருக்கு எதிர்பாராத பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நாள் வந்து சுமாரான நாளாக கொண்டு போக முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பதட்டத்தை தவிர வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கால் வலி உடல் வலி ஏற்படுமே தவிர மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா பதட்டமும் கலக்கமும் தவிர மீதி நாள் முழுக்க இனிமையாகவே போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சமநோக்கு நாளாக அமைகிற மாதிரி இருக்கும். நல்லது கெட்டது இரண்டுத்தையும் பார்க்குற மாதிரி இருக்குது. புதிய நண்பர்கள் மற்றும் புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக்கிற நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. திடீர்னு நல்ல செய்தி வீடு தேடி வரும். அதே மாதிரி வேலை விஷயமா முன்னேற்றங்கள் நிறையவே தெரியும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் இன்றைக்கி மறையக்கூடிய நாளாக இருக்குது. எல்லாருக்குமே கொஞ்சம் புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைக்கு அங்கீகாரம் நல்லாவே இருக்குது. உங்களோட பணிகளை தன்னம்பிக்கையோடு செய்கிறனால, திட்டமிட்டு செய்யப்படுறதுனால உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. எந்த ஒரு கவலையும் பிரச்சனையும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட நல்லுறவை பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. துணையை நல்லா ஒரு புரிதலோட புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புரிதல் இருந்தாலே மகிழ்ச்சியும் அந்நுண்ணியமும் நட்பும் அன்பும் பாசமும் நல்லாவே இருக்கும். சந்தோஷமான நாளாக போகும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வரவு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் குறைச்சிங்கன்னா அதிகமான சேமிப்போ இல்லைன்னா எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட மனசுலேயும் உடல்லையும் ஆற்றலும் திடமும் நிறைஞ்சிருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது. நாள் முழுக்க இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்லதுகளும் அதிகமான பலன்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை வந்து பயன்படுத்திக்கிறது எதிர்காலத்துக்கு உகந்ததாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. நீங்கள் வந்து இன்றைக்கி செய்கிற காரியங்கள் எல்லாமே மகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதிர்ஷ்டமான நாள். இன்றைக்கி வந்து எதிர்படும் எந்த தடைகளாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஈஸியாக சமாளிச்சுட்டு போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் சாதகமான ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கை கூடுற நாளாக இருக்கும். வெளியூர் பயணம் ஒரு சிலருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். தொழில் தொடர்பான நவீன கருவிகள் வாங்குறது முயற்சிகள் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். முன்னேற்றம் தரும் நாளாக இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற திறமையும் ஆற்றலும் காரணமாக சொன்ன நேரத்துக்கு உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. உங்களோட சிறப்பான திறமைகளை பாராட்டு பெறக்கூடிய நாளாகவும் பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. உங்களோட திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக இன்றைக்கி முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணைக்கிட்ட நட்பான அணுகுமுறையை கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக இருக்குது. வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நாளை இனிமையாக்கிக்க அதிகமான வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான பணம் சம்பாதிக்கிறதுக்கு திறமை உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற பணத்தை ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதில் திருப்தியும் இருக்கும். சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்காலம் நலன் கருதி முதலீடோ இல்லை சேமிப்பு செய்கிறது இன்றைக்கி நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் மற்றும் திடமான மனசில் உற்சாகமும் சிறந்த ஆரோக்கியத்தை வச்சுக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, கவலையே இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து வீட்டில் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கடைசி நிமிடத்தில் கொஞ்சம் வாய்ப்புகளை இழக்கிற மாதிரி இருக்குது. கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அதிர்ஷ்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வீண் செலவுகளும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல இன்றைக்கி மேலதிகாரிகளை அனுசரித்து போகிறது நல்லது. தெய்வ வழிபாடு இன்றைக்கி உங்களுக்கு எதிர்காலத்துக்கு முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் குழப்பமான மனநிலை, வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஓய்வு இல்லாமல் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. எதுக்கும் கவலைப்படாமல் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் துணைக்கிட்ட நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட மனநிலை, அதாவது கோபம், வேகம், ஆக்ரோஷம் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு நட்பாக அன்பாக பாசமாக பழகுனிங்கன்னா நாள் இனிமையாக போகும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பணத்தை இஷ்டத்துக்கு செலவு பண்ண முடியாது, கஷ்டமாக கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் கொஞ்சம் சுமாராக இருக்கும். சீதோஷ்ண நிலை காரணமாக சளி இல்லைன்னா இருமல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் குளிர்ச்சியான உணவுகளையோ குடிக்கிறதையோ நிறுத்துறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து பணவரவு சுமாராக இருக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியவங்க கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி நாளாக இருக்குது. இன்றைக்கி நல்ல பலனை காண்றதுக்கு கொஞ்சம் புத்திசாலித்தனமும் அமைதியும் இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சவங்கக்கிட்ட மோதல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பார்த்து பேசுகிறது அவசியமாக இருக்கும். அது துணையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலியமாக அலைச்சலுக்கேற்ப லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களால் கொஞ்சம் நல்ல அனுகூல பலன் கிடைக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையில் கொஞ்சம் வெற்றி கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். கடின உழைப்பு மட்டுமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப புத்தியை பயன்படுத்தி பணியாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. குறிப்பாக திட்டமிட்டு எந்த காரியத்தையும் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட சகஜமான அணுகுமுறை மேற்கொள்கிறது நல்லதாக இருக்கும். உங்களோட சலிப்பு மனப்பான்மை, ஈகோ அதை வெளிக்காட்டாமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சுமாரான பணம் வரவு இருக்குது. அது உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு முடியாது. அதனால் கொஞ்சம் தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்குற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக செலவு செய்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத கவலைகள் காரணமாக தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. பிரார்த்தனை செய்கிறது இன்றைக்கி உங்களுக்கு நல்ல பலனை தரும். முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் வரவு நல்லா இருக்குது, சுபிட்சம் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. அதிர்ஷ்டகரமான நாளாக இன்றைக்கி உங்களுக்கு அமையும். உங்களோட முயற்சிகளில் எல்லாத்துலேயும் வெற்றிகள் கிடைக்கும். எடுக்கிற முடிவுகள் இன்றைக்கி சாதகமாக அமையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களோட கல்வி விஷயமாக வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். உத்தியோகத்தில் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தேக்க நிலை நீங்கி சற்று முன்னேற்றம் தரும் நாளாக இன்றைக்கி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி சாதகமான ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையில் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மேலதிகாரிகள் உங்களுக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ தந்து பாராட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் துணையோட நல்ல ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சியை துணை இடத்துல வெளிப்படுத்துறதுனால நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அன்பும் பாசமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு காரணமாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஊக்கத்தொகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட திடமான மன உறுதியும் சந்தோஷமான மனநிலையும் காரணமாக உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சிறந்த நாளாக இன்றைக்கி அமையக்கூடியதாக இருக்குது. இந்த நாளை கண்டிப்பாக பல நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து எதிர்பாராத விதத்தில் வீண் பிரச்சனைகள் தேடி வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகள் மன நிம்மதியை குறைக்கிற மாதிரி இருக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு சில அனுகூலங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட உணர்ச்சி வசப்படுற போக்கு காரணமாக இன்றைக்கி சில வாய்ப்புகளை இழக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக சாதுரியமாக இன்றைக்கி நாளில் செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. தொழில் ரீதியாக வெளியூர் நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். வேலைப்பளு கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை பளு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் சக பணியாளர்கள் கூட வேலை செய்கிறவங்களோட உறவு முறை சிறப்பாக இல்லாதனால எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட மனப்போக்கை, அதாவது வேலை செய்கிறவங்க கூட விட்டு கொடுத்து அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு உறவை வளர்க்க முடியும். வேலையும் ஈஸியாக முடியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணைக்கிட்ட ஈகோவோ இல்லைன்னா சுயநல போக்கை காட்டுற மாதிரி இருக்குது. அதை கொஞ்சம் துணைக்கிட்ட பிரிவோ இல்லைன்னா பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். முடிச்ச அளவுக்கு புரிதலை வளர்க்குறதுக்கு உண்டான வாய்ப்பை பார்க்கறது அவசியமாக இருக்கும். வெளியில் கூப்பிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குறைவான வரவு தான் இருக்குது. அதே மாதிரி சில வீட்டில் ஆரோக்கியத்துக்கு உண்டான செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக பணத்தை கையாளுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கால் இல்லைன்னா மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை ஏற்படுத்தும். கொஞ்சம் ஆரோக்கியமான நாளாக இருந்தாலும் இன்றைக்கி துலாம் ராசிக்கு கொஞ்சம் ரெண்டு பலனும் நல்லது கெட்டது கலந்த நாளாக தான் இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி முடிவு எடுக்கிறதுக்கு போது எந்த ஒரு முன்னும் பின்னும் பாதகம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது, யோசித்து செய்கிறது நல்லது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நடந்துக்கிறது இன்றைக்கி நல்லாயிருக்கும். இன்றைக்கி நீங்கள் எதுலேயும் சுறுசுறுப்போடவும் புது தெம்போடவும் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் பசங்களோட வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். வேலையில் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். உறவினர்கள் மூலியமாக சிலருக்கு அனுகூலம் கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கிற பிரச்சனைகள் ஓரளவு குறையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு பயன்படும். உங்களோட வேலைகளை கொஞ்சம் சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா உங்களோட வேலைகள் சொன்ன நேரத்துக்கு முடியும். அதே மாதிரி திட்டமிட்டு செயல்படுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உணர்வுகளை துணை இடத்துல காட்டுறது அவசியம். அதாவது கோபம் இல்லாமல், வேகம் இல்லாமல், அன்பாக பாசமாக இருக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நாள் வந்து இனிமையாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பாக இல்லை. வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத அதிக செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். இல்லைன்னா சேமிக்கிறதுக்கு முடியாத நாளாக இன்றைக்கி அமையும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கையாளும் போது கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்சால் மருத்துவ சில சிகிச்சை மேற்கொள்கிறது நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அனுகூலமான நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டத்தை விட சுயமுயற்சி இன்றைக்கி அதிகமாக உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. வியாபாரத்தில் ஏற்படுற எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க சூழ்நிலை உருவாகிற மாதிரி இருக்குது. பொறுப்போடவும் சிக்கனத்தோடவும் செயல்பட்டிங்கன்னா பண நெருக்கடிகளை தவிர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உற்றார் உறவினர்கள் ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பாங்க. எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. ஓய்வுக்கு நேரம் கிடைக்காது. அதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் வந்து பணிகளை திட்டமிட்டு செயல்பட்டு செஞ்சிங்கன்னா, கூட வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா உங்களோட வேலைகளை சரியான நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முடியும். நீங்களும் ஓய்வு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்திக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற பதட்டமான உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது துணையோட உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியான மனநிலையை மேற்கொள்வது நல்லது. இல்லைனா நீங்கள் அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குறைஞ்ச அளவு தான் பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான செலவினங்கள் கொஞ்சம் மனசுக்கு கவலை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது இன்றைக்கி அவசியம். முடிஞ்சால் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு தான், இருந்தாலும் சேமிக்கிறது முயற்சி பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசில் குழப்பமான நாளாக இருக்குது. அமைதியாக இருக்கிறதுக்கு தியானம் பண்ணுறது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அனுகூலமான நாளாக தான் இருக்குது. பொருளாதாரம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட மனசுக்கும் அமைதி நல்லாவே இருக்கும். உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபகரமான பலன் இன்னைக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் போட்டி பொறாமைகள் குறையும். இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டு இன்றைக்கி மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சுமூகமான விளைவுகள் ஏற்படும். உங்களோட திறமைக்கு பாராட்டு பெறக்கூடியும் பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களோட திட்டமிட்டு பணி செய்யும் வேலை இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல பேரும் புகழும் பெற்றுத்தரக்கூடிய நாளாக இருக்கும். உயர்வுக்கான நாளாக இன்றைக்கி முன்னேற்றத்துக்கான நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு உறவு திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியிடங்களுக்கு போகிறது மூலியமாக நல்லுறவை பராமரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷங்கள் கூடும் நாளாக இருக்குது. செலவுகள் இருந்தாலும் மனசுக்கு திருப்தியை தரும் நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தொழில் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு லாபம் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு புதிய தொடர்புகளை கிடைச்சி அவர்கள் மூலிமா இன்றைக்கி லாபம் கிடைக்கும். நல்ல ஒரு சேமிக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாள் முழுக்க இன்றைக்கி நாளை சந்தோஷமாக போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை திட்டமிட்டு பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட பிரச்சனைகள் குறைய குறைய உறவினர்கள் கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. இன்றைக்கி மிகவும் சிறப்பான நாளாக இருக்குது. நீங்கள் விரைவாக செயலாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகி லாபம் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சேமிப்பும் உயரக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் பணி செய்கிற இடத்துல பாராட்டு பெறக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. உங்களுக்கு இருக்கிற திறமை காரணமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே செஞ்சு முடிச்சுட்டு நல்ல ஒரு திட்டமிடலும் நல்ல ஒரு செயல்திறனும் உங்ககிட்ட நல்லாவே இருக்கும். நாள் முழுக்க சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைக்கி வேலையில் அனுபவித்து செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நகைச்சுவை அணுகுமுறை உங்களோட உறவை நல்ல ஒரு வலுப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் இன்றைக்கி மனசு விட்டு பேசி நாளை வந்து மகிழ்ச்சியோடு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை வந்து துணை கூட நல்ல ஒரு முறையில் பயன்படுத்திக்கிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய முதலீடுகள் செய்கிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கான சேமிப்பு இன்றைக்கி அதிகமாக செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருந்து நாளில் இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற தெளிவு, திடம், மகிழ்ச்சி எல்லாமே உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது.
அதே மாதிரி திட்டமிட வேண்டியது, திட்டமிட்டு செயல்பட வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். மனசில் சில குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளோட எதிர்காலத்தை நினச்சி கொஞ்சம் கவலை ஏற்படுற மாதிரி இருக்கும். வெளி நண்பர்கள் மூலிமா வீண் பிரச்சனைகள் தோன்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. தொழில் வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளுக்கு சில இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு ஒத்துழைப்பு இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இன்றைக்கி வந்து எந்த காரியத்தையும் செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து செய்கிறது நல்ல பலனை தரும். சுபகாரிய முயற்சிக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நல்ல பலன் தரைக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இன்றைக்கி அதிர்ஷ்டம் கை கொடுக்காது. உங்களோட கடின உழைப்பை தான் நம்பி இருக்க வேண்டியதாக இருக்குது. உங்களோட திறமையை கவனிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு அது உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். இருந்தாலும் உங்களோட கடமையை தவறாமல் செய்யுங்க. பேர் எடுக்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈகோ காட்டுற மாதிரி இருக்குது துணைக்கிட்ட. அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். அந்த சூழ்நிலையை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட அனுசரணையாக அன்பாக நடந்துக்கிறது இன்றைக்கி அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற இன்றைக்கி அஜாக்கிரதை காரணமாக பணத்தை இழக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பணத்தை பொறுத்தளவுக்கு கையாளும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தில் முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எதுவும் எடுக்க வேண்டாம். அதிகமான பணம் கிடைக்கிறதுக்கு அரிதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கால் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா நல்ல பலன் வந்து தரக்கூடிய நல்லா இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ குரு பெயர்ச்சி பலன் வருது. நன்றி, வணக்கம். அடுத்தடுத்து வர வீடியோஸ் வந்து பார்க்குறது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றங்களையும் லைவ் வீடியோஸ் போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.